இங்கே வந்து கோபூஜை நடக்குது. இங்கே வந்து எல்லாரும் வந்து எல்லாம்
ஒரு பஸ் மாட்டுக்கு ரெண்டு பேர் கூட நின்னுக்கலாம். நாங்க ஒரு சைடுக்கு ஒரு மாட்டுக்கு 10 பேர் வச்சு பூஜை பண்ணியிருக்கோம்.
பொங்கல் வந்துருச்சு.
இப்போ அர்ச்சனை முடிஞ்சதுமே நைவேத்தியம் பண்ணி கொடுத்துடலாம்.
கேஷுவலா என்ன பார்க்கறீங்க? சும்மா கேஷுவலா.
எல்லாரும் அப்படியே கொஞ்சம் குங்குமத்தை எடுத்துங்க.
நகர்லேருந்து தான் நான் வரேன். இந்த கோபூஜை கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக நான் வந்துட்டுருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் எல்லா மக்களும் எல்லா நலமும் வளமும் பெற்று நல்லா சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி தான் அந்த பூஜை நடத்துகிறாங்க. இதை நடத்துகிறவங்களுக்கு ரொம்ப நன்றி. இதில் எல்லாரும் வந்து கலந்துக்கணும். இன்னும் சில பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம பசுமாடுக்கு நன்றி தெரிவிக்கிற விதமாக அதுக்கும் ஒரு பூஜை நடத்தி நம்ம செய்யணும், வழிபடணுங்கிறது வழி வழியாக வர்றது தான். இதை மறந்துடாமல் எப்போதுமே நம்ம எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். தீர்க்க சுமங்கலி அர்க்கத்துக்காகவும் செய்கிறாங்க.
அடுத்து கோமாதா பூஜையில கலந்துக்கிறவங்க எல்லாரும் யார் யார் வரணுமோ வரலாம் வாங்க.
முக்கியமாக இதில் வந்து எல்லாரும் கலந்துக்கங்க.
எல்லாத்துக்கும் பூஜையில கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
தமிழ்நாடு விவேகானந்தர் வீர விவேகானந்த இளைஞர் பேரவை சார்பாக இங்கே வந்து கோபூஜை நடத்துகிறாங்க. 10ஆம் ஆண்டு கோபூஜை நடத்துகிறாங்க. எல்லா பசுமாடையும் இங்கே ஒரே இடத்துல ஒருங்கிணைச்சு எல்லாரும் வழிபடுற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஆர்கனைஸ் பண்ணி நமக்கு வந்து கோபூஜை வந்து சிறப்பாக நடக்குது. நம்ம கோபூஜை பண்ணுறதுனால நம்ம பசுவை எப்படி வழிபடணும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லும் விதமாக இவங்க எல்லாருமே ஃபாலோ பண்ணலாம் இந்த இடத்துல. ஏன்னா ஒவ்வொரு மாடையும் நம்ம தேடி போய் சேவிக்க முடியாது. ஸோ இந்த இடத்துல அந்த ஏற்பாடு பண்ணதுனால எல்லாருமே, எல்லா சுமங்கலிகளும் பெரியவர்கள், மக்கள் எல்லோருமே சாமி கும்பிட்றாங்க. இங்கே வந்து அன்னதானம், இன்றைக்கி அன்னதானம் இது மங்கள பொருட்கள் எல்லாம் பிரசாதமாக வழங்குறாங்க. இதனால் இங்கே மக்கள் எல்லாருமே, பீமநகர் மக்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிறோம். Thank you. என் பேர் ராதிகா.